மகாவிஷ்ணுவின் முதல் அவதாரம் மச்ச அவதாரம். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் தர்மம் மறுபடியும் வெல்லும். உலகத்தில் தர்மம் அழிந்து அதர்மம் தலை ஓங்கும் பொழுது என்னுடைய அவதாரம் அந்த இடத்தில் இருக்கும் என கீதையில் கிருஷ்ண பரமாத்மா கூறியிருக்கிறார். காக்கும் கடவுளாக Maha Vishnu பகவான் விளங்கி வருகிறார். அதர்மத்தை அழிப்பதற்காக 10 அவதாரங்களை எடுத்தார் விஷ்ணு பகவான். மகாவிஷ்ணுவின் முதல் அவதாரம் மச்ச அவதாரம். வேதங்களை காப்பதற்காக மீன் போன்ற வடிவில் அவதாரத்தை எடுத்தார் Maha Vishnu. ஹயக்ரீவன் என்பவன் வேதங்களை அபகரித்து கடலில் ஒளித்து வைத்திருந்தார். அவரை வதம் செய்து அதனை Maha Vishnu மீட்டார். அதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம்தான் மச்ச அவதாரம் என கூறப்படுகிறது. இந்த அவதாரம் எடுக்கும் பொழுது மகா பிரளயம் ஏற்பட்டு உலகம் அழிந்தது. அப்போது அதில் சப்தரிஷிகள் மற்றும் கடலில் இருந்தவைகள் மட்டும் உயிர் பிழைத்தன. அதற்காகவே மீன் உருவம் எடுத்தார் Maha Vishnu எனக் கூறப்படுகிறது. படைப்பின் கடவுளாக திகழ்ந்து வரும் பிரம்மதேவர் ஒருமுறை அசந்து தூங்கிவிட்டார். அப்போது ஹயக்ரீவன் என்ற அசுரன் ஒருவர் பிரம்மனின் படைப்பு தொழிலுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய வேதங்களை திருடி சென்றார். இதனால் அச்சமடைந்த பிரம்மதேவர் மகாவிஷ்ணுவிடம் சென்று வேண்டினார். அந்த சமயம் சத்யவிரதன் என்ற மன்னன் ஒருவர் மகாவிஷ்ணுவை நோக்கி கடும் தவத்தில் ஈடுபட்டிருந்தார். காலையில் இறைவனுக்கு வழிபாடு செய்யும் பொழுது ஆற்றங்கரையில் இரண்டு கைகளிலும் நீர் எடுத்து அள்ளியபோது அதில் மீன் குஞ்சு ஒன்று சிக்கியுள்ளது. உடனே அந்த மீன் குஞ்சு, என்னை மறுபடியும் நீரில் விட்டுவிடாதீர்கள், பெரிய மீன்கள் என்னை தின்றுவிடும் எனக் கூறியுள்ளது. அதனால் மன்னர் தனது கமண்டலத்தில் போட்டு எடுத்து வந்துவிட்டார். உடனே அந்த மீன் கமண்டலம் அளவிற்கு வளர்ந்துவிட்டது. அதனை ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணீரில் போட்டார். உடனே அந்த பாத்திரம் அளவிற்கு மீன் வளர்ந்துவிட்டது. அதனை ஒரு குளத்தில் விட்டுவிட்டார். அந்த குளம் அளவிற்கு மீன் வளர்ந்துவிட்டது. அதன்பின் அந்த மீனை எடுத்து கடலில் விட்டார். கடலளவுக்கு அந்த மீன் வளர்ந்தது. வந்திருப்பது Maha Vishnu என மன்னர் அறிந்து கொண்டார். உடனே பரந்தாமரை இந்த உருவம் கொண்டு என்னை வந்து சந்தித்ததற்கு காரணம் என்ன என மன்னர் கேட்டுள்ளார். மீன் வடிவத்தில் இருந்த Maha Vishnu, இன்றிலிருந்து 7வது நாள் பிரளயம் ஏற்படப் போகின்றது. உலகமே வெள்ளத்தில் மூழ்கும். அந்த 7வது நாளில் பெரிய படகு ஒன்று இங்கே வரும். அப்போது அனைத்து ஜீவராசிகளையும் அதில் ஏற்றிவிட்டு காப்பாற்றிவிடு. அப்போது நான் மற்ற அவதாரம் எடுத்து அந்த படகை சுமந்து அனைத்தையும் காப்பாற்றுவேன் என கூறியுள்ளார். விஷ்ணு பகவான் கூறியது போல மிகப் பெரிய பிரளயம் ஏற்பட்டது. மன்னனும் பிரளயத்தில் வந்த படத்தின் மீது அனைத்து ஜீவராசிகளையும் ஏற்றிவிட்டார். உடனே மச்ச அவதாரத்தில் வந்த Maha Vishnu பிரளயத்திலிருந்து கப்பலை மீட்டு நிலத்திற்கு கொண்டு வந்தார். மச்சான் அவதாரத்தின் புராணம் குறித்து மன்னனுக்கு உபதேசம் கூறிவிட்டு Maha Vishnu உடனே வேகமாக வெள்ள நீருக்குள் நுழைந்தார்.
பின்னர் வேதங்களை திருடி சென்ற அசுரனிடம் போராடி வதம் செய்துவிட்டு வேதங்களை மீட்டு வந்து பிரம்மதேவரிடம் மச்ச அவதாரத்தில் இருந்த Maha Vishnu ஒப்படைத்தார். அசுரனை அழித்துவிட்டு மச்ச அவதாரத்திலிருந்து சுய உருவம் அடைவதற்காக Maha Vishnu முயற்சி செய்தபோது அசுரனின் வதம் செய்த தோஷம் அவருக்கு பற்றிக் கொண்டது. அதனால் தற்போது கோயில் இருக்கக்கூடிய இடத்தில் சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து Maha Vishnu வழிபாடு செய்தார். அதன் பின்னர் சிவபெருமான் அவருக்கு தோஷ நிவர்த்தி கொடுத்து மச்ச அவதாரத்திலிருந்து சுய உருவத்தை மீட்டுக் கொடுத்தார்.